Hello everyone, welcome to Ultra Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக இருக்க மிக முக்கியமான ஒரு புதிய அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு கொடுக்கக்கூடிய நாட்டுக்கோழி பண்ணை மற்றும் வளர்ப்பு திட்டம், இந்த ரெண்டு திட்டத்தையும் பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இது அரசு மானியமாக பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்க போகிறாங்க. ஸோ இதுக்கு தகுதிகள் என்னென்ன, எந்தெந்த மாவட்டத்தில் செயல்படுத்த போகிறாங்க, இதுக்கு சப்சிடியெல்லாம் எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதலாக பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu native chicken poultry scheme. அதாவது முதலாக பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழி பண்ணை அமைக்கிறதுக்கான ஒரு ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். Empowering 100 rural entrepreneurs through 50% of subsidy. அதாவது தமிழகத்தில் ஒரு 100 ரூரல் என்டர்பிரனர்ஸுக்காக பார்த்தீங்க அப்படின்னா 50% சப்சிடியில் இந்த ஸ்கீம் வந்து கொடுக்க போகிறாங்க. அதாவது தமிழகத்தில் கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு 100 என்டர்பிரனருக்கு, அதாவது வேலைவாய்ப்பு உருவாக்கக்கூடிய என்டர்பிரனராக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50% மானியமாக வந்து இந்த திட்டத்தை கொடுக்க போகிறாங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து செயல்படுத்த போகிறாங்க. 100 ரூரல் என்டர்பிரனருக்காக 50% மானியத்துடன் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஸ்மால் ஸ்கேல், அதாவது 250 பேர்டு இருக்கக்கூடிய, அதாவது 250 கோழிகள் வளர்க்கக்கூடிய ஒரு பவுல்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் வந்து அமைக்கிறதுக்காக இந்த ஸ்கீம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வசிக்கிறவங்களாக இருக்கணும். ஸோ அதே மாதிரி 625 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பீரியாரிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா widow, destitute, transgender, different able person and SC ST இவங்களுக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க. ஸோ எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 30% ரிசர்வ் கேட்டகரியில் கொடுக்க போகிறாங்க. ஸோ மேலும் என்ன சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா 50% subsidy for the shed, equipment and feed இதெல்லாம் பண்ண போகிறாங்க. அதாவது 50% சப்சிடியில் ஷெட் அமைக்கிறதுக்கு, எக்யூப்மெண்ட் என்னென்ன எக்யூப்மெண்ட் வாங்குறதுக்கு, ஃபீடு இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 50% கொடுக்குறாங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா 250 chicks provided at free of cost. அதாவது 250 கோழி குஞ்சுகள் வந்து கொடுக்க போகிறாங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். ஸோ இது போக ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. 3 நாள் ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. பவுல்ட்ரி மேனேஜ்மெண்ட் வித் இன்சென்டிவ், அதாவது அந்த 3 நாளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்சென்டிவும் கொடுத்துட்றாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயர்லி இன்கம் 2,31,000 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது போக எக் இருக்குது, அதே மாதிரி சிக்ஸு அண்டு மீட் சேல்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இன்க்ளூட் ஆகி உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது முட்டை, அது போக கோழி குஞ்சு, அது போக சிக்கன் மீட் இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறதுனால 2,31,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் ஒரு 100 என்டர்பிரினர்ஸுக்காக இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா செயல்படுத்த போகிறாங்க. அது ஒவ்வொரு மாவட்டத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா இது தனித்தனியாக வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கீடு செஞ்சு அதுக்கு 50% சப்சிடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நார்மலாக நீங்கள் ஒரு கிராமத்தில் வசிக்கிறவங்களா இருக்கணும், 650 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் இருந்தாவே போதும். ஸோ ப்ரியாரிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதவையாக இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி டிரான்ஸ்ஜெண்டரு, டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சன், உடல் ஊனமுற்றோர், மேலும் எஸ்சி எஸ்டிக்கு அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 30% ரிசர்வ் கொடுக்குறாங்க. ஓகேங்களா?
ஸோ அது போக அவங்க சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் நம்ம ஆல்ரெடி சொன்னோம். ஷெட் அமைக்கிறதுக்கு ஸோ அந்த செட்டுக்கான இதில் 50% எக்யூப்மெண்ட் கொடுக்குறாங்க. அது போக 250 கோழி குஞ்சுகள் கொடுக்குறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுக்குறாங்க. 3 நாள் ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்கள் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஆதார் கார்டு கேட்குறாங்க. அதே மாதிரி முன்னுரிமை சான்று, அதாவது நீங்கள் பிரியாரிட்டி விடோவா, டிஸ்டியூடா, SC ST, different able person இந்த மாதிரி ஏதாவது முன்னுரிமை இருக்குன்னா முன்னுரிமை சான்று கொடுக்கணும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா 625 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய அந்த லேண்டுக்கு உண்டான கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆவணம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இருந்தாவே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழி பண்ணை அமைக்கிறதுக்காக. ஸோ நம்ம அதுக்கடுத்தா பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நேட்டிவ் சிக்கன் ரேரிங் ஸ்கீம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது இது கோழி வளர்க்கறதுக்காக இந்த ஸ்கீம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 38,700 புவர் ரூரல் உமனுக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது 38,700 கிராமப்புற வறுமை கோட்டிற்கும் கீழே இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து செயல்படுத்துகிறாங்க. விடோவாக இருக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை, விடோ, டிஸ்டியூட்டு, பிசிக்கலி சேலஞ்சு இதெல்லாம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும், அதாவது சென்னையை தவிர்த்து மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிளாக்லேயும் 100 பெனிஃபிஷியர், அதாவது ஒவ்வொரு வட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா வட்டார அளவில் ஒவ்வொரு வட்டாரத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா 100 பெனிஃபிஷியர் வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அதாவது 100 பேர்த்துக்கு வந்து இந்த திட்டத்தை வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ எலிஜிபிலிட்டி என்ன கொடுத்துருக்காங்கன்னா புவர் ரூரல் உமனாக இருக்கணும், அதாவது ஏழை கிராம பெண்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரிஃபரன்ஸ் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் widow, destitute and SC ST. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா முக்கியமாக செல்ஃப் ஹெல்ப் குரூப் மெம்பர்ஸ் ப்ரியாரிட்டிஸ், அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரியாரிட்டி முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்தா must contribute 50% of cost, அதாவது டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 100%இல் 50% காஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது 1600 ரூபா வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Should not have previously benefit from the similar livestock schemes, அதாவது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான திட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு பெனிஃபிஷியராக இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கீம் ஆக்டிவிட்டீஸ் என்னென்னலாம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் அதில் சொல்லியிருக்காங்க. Each beneficiary receives 40 Aseel chicks at 50% of subsidy. அதாவது அசலுங்கிற கோழி இனம், அசல் சிக் அப்படிங்கிற ஒரு கோழி இனம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோழி இனம் தான் கொடுக்க போகிறாங்க. 40 கோழி இனம், அதில் 50% சப்சிடியில் கொடுக்க போகிறாங்க. இது ஃப்ரீயில் சப்சிடியில் கொடுக்க போகிறாங்க. 1 டே ஃப்ரீ ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. Expected rearing period up to 72 weeks for the egg production. Egg ப்ரொடக்ஷனுக்காக பார்த்தீங்க அப்படின்னா 72 வாரத்துக்கு உண்டான அந்த கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் அவங்க வந்து கொடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டட் அவுட்கம்ஸ் உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்கம் பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 17,000 வரைக்கும் வரும். எக்கு மூலமாக, முட்டை மூலமாக அவ்வளோ வரும். அது போக லைவ் பேர்டு சேல் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 7,000லேருந்து 8,000 வரைக்கும் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறாங்க. ஆனால் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1,600 ரூபா மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கோழி வளர்ப்புக்காக அவங்க வந்து 40 அசல் சிக்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க 50%.
ஓகேங்களா? 50% சப்சிடியில். ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையான திட்டத்தை பார்த்தோம். நாட்டுக்கோழி பண்ணை அமைக்கிறது ஒன்று, அதே மாதிரி நாட்டுக்கோழி வளர்ப்பு ஒன்று. ஓகேங்களா? இதுக்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட ஆதார் கார்டு இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து நாட்டுக்கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு அப்படின்னா 625 சதுரடியில் இருக்கக்கூடிய அந்த நிலத்துக்கு உண்டான ஆவணம் இருக்கணும். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 1600 ரூபா, அதாவது 50% வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து இப்போ செயல்படுத்துகிறாங்க. ஸோ இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மேலும் அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனை, அதாவது அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட்டை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மேலும் தகவல்கள்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.